அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்களில் மீண்டும் தர்மம் வெல்லுங்க. அப்படிப்பட்ட இந்த காலகட்டங்களில் துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்பம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரிக்கும் புதன் பகவான் வக்ரம் பெறுகிறாருங்க. இதனால உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என இவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும் இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரனோடு புதன் இணைந்து வக்ரத்தில் இருக்கிறாருங்க. அதே போல் கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ர இயக்கத்திலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இருபத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்கள்ல புதன் பகவான் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் லாபாதிபதி சூரியனோடும் பாக்கியாதிபதி புதன் வக்ர இயக்கத்திலும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. எனவே புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. இருந்தாலும் புதன் வக்ரத்தில் சென்று விட்டதால் ஏதாவது ஒரு சில தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறுவதால் பிள்ளைகளுடைய வழியில் விரயங்கள் உண்டுங்க. இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமாக பாக பிரிவினைகள்ல தடைகள்கள் உருவாகலாங்க. சுப விரயங்கள் மேற்கொள்வதன் மூலம் வீண் விரயங்களிலிருந்து தப்பிக்க இயலாது. இருந்தாலும் கூட சுப விரயங்களாக மாற்றுவதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்னாம் தேதி புதன் பகவான் வக்ர இயக்கத்தில் செல்கிறாரு. அப்படிப்பட்ட புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதனுடைய பலமாக இருக்க வேண்டும் என்பதை சூட்சமமாக குறிப்பிடுதுங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோங்க. நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்கக்கூடியவர் புதன். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகுங்க. ஜோதிட ஆச்சரியமான மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு ஞானம் இரண்டுக்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையுமே மனிதனுக்கு உணர்த்தக்கூடியவர் புதன் பகவான் தாங்க. அதே போல் விஞ்ஞானமும் மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாக கூடியவர் புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதனை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாங்க. நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமைங்க. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போல புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்குதுங்க ஜோதிட சாஸ்திரம். அதே போல் புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தளத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. அதே போல புதன் பகவானுக்கு உரிய வாகனம் குதிரைங்க, பச்சை பயிறு. புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்குதுங்க திருவெண்காடு ஸ்தல புராணம். அதே போல ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலகீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் குடிகொண்டிருக்கும் புதன் பகவானை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட புதன் பகவான் தற்போது சந்திரனுடைய ஆட்சி வீட்டில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பாக்கியஸ்தானத்தின் அதிபதியானவர். வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. எதையும் துணிந்து செய்ய இயலாது. என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் ஏதாவது ஒரு தடங்கல்கள், தாமதங்கள், விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எடுத்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படாதுங்க. அதே போல் திட்டமிட்ட காரியங்கள்ல திசை மாறி செல்லுங்க. தந்தை வழி உறவில் விரிசல்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. வாகன பழுதுகளால் மனவாட்டம் ஏற்படுங்க. அதனால் உங்களுடைய வாகனங்களை பழுது பார்த்து வைத்துக் கொள்வது இந்த தேவையில்லாத மனக்குழப்பத்தையும் மன கஷ்டம் ஏற்படாமல் இருக்கவும் உதவிகரமாக இருக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமண முயற்சிகளையும் சிறு சிறு தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் சனி பகவானும் வக்ரத்தில் இருக்கிறாருங்க. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும்போது ஆரோக்கிய தொல்லைகள் வந்து அலைமோதுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. மருத்துவ செலவுகளால் மனக்கலக்கம் கூட உருவாகலாங்க. ஆதாயம் பெறும் தகவல்கள் குறுக்கீடுகள் ஏற்படுங்க. சோதனைகள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சுற்றி இருப்பவர்களால் தொல்லைகள் ஏற்படலாங்க. இரவு பகல் பாராமல் உழைத்தாலும் போதிய வருமானம் கிடைக்காதுங்க. எனவே பொருளாதார பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. பிள்ளைகள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டாங்க. அவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் பிரச்சனைகள் வரலாங்க. தொழில் பங்குதாரர்கள் பிரிந்து செல்வதற்காக அச்சுறுத்துவாங்க. இதனால் உங்களுக்கு ஒரு சில நேரங்கள்ல மனக்கலக்கங்கள் கூட ஏற்படலாங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது தேவையில்லாத பெரிய பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலம் பற்றிய பயம் அகலுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு திருப்தி தரும் விதமா அமையிருக்குதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் கவனம் தேவைங்க. சக மாணவ மாணவிகளுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது. ஏனால் அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாடாக கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்துல இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி கல்வியில் மட்டும் முழு கவனத்தை செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. வருமானம் போதுமானதாக இருக்கும் என்பதால் கவலைப்பட வேண்டாங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.